வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கத்திரிக்காய் செடி பராமரிச்சாங்கல்ல, இன்றைக்கி கத்திரிக்காயெலாம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா சொத்தையாக இருக்காங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்டிப்பா பார்க்கலாமேம்மா. வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன அங்கே பாருங்கள், கத்திரிக்காய் தான் அந்த மருந்து அடித்ததுக்கப்புறம் பொறிச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்றுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள்.
அப்படியே கண்ணாடி மாதிரி பள பள பளன்னு இருக்குதேம்மா.
நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால தான் நிஷாமா சொல்லுவாங்க போல் இருக்குது. அவங்களுக்கே பார்த்தா தெரியுமா எவ்வளோ பளபளன்னு இருக்குன்ட்டு.
ம்.
என்னென்னா
இதுவே வயலட் கலர் கத்திரிக்காவா இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்க மாட்டிருக்கே.
இன்னும் பளபளன்னு தெரியும். இதுவும் நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குது.
ம். வெள்ளை கலர்ல இருக்குது, அழகா இருக்குது.
இதெல்லாம் பொரியல் பண்ணணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல.
அதுவும் எந்த ஆமாம்மா.
வேண்டாம் வேண்டான்னு புள்ள இப்போ கேட்குது, ஏம்மா கத்திரிக்காய் வைக்கலாமா, கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்தளவுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உங்களாலே முடிஞ்சால் இடம் இருந்தால் நீங்களும் ஒரு 2 செடி வச்சிங்கனாவே போதும், உங்களோட குடும்பத்துக்கு காய் வைக்கும். ஒரு செடி 5-6 காய் வைக்கும். வந்து நீங்கள் கூட இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் வளர்க்கலாம்.
அதுவும் நண்பர்களே, நம்ம எந்த கெமிக்கலுமே சேர்த்தாம இந்த செடியை இயற்கையாக வச்சோம்.
இயற்கையான காய்.
எந்த மருந்தும் அடிக்காமல் மிளகா, அதாவது எறும்பு மருந்து மட்டும் அடித்து இந்த செடியை பராமரித்தோம். அப்பப்போ களை வெட்டி விட்டோம். அப்பப்போனா அப்பப்போ இல்லை, அப்புறம் தண்ணியெலாம் நிறையா தடவை விட்டு இப்போ வந்து காய் எவ்வளோ பளபளன்னு அழகாக வந்திருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. நாங்கள் பொய்லாம் ஒன்றும் சொல்லலை. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணுறது வந்து அசிங்கமாகவும் கஷ்டமாகவும் யாரும் நினைக்காதீங்க. நம்ம விவசாயம் பண்ணுனா நம்ம பிள்ளைங்க பசங்களே மதிக்க மாட்டாங்களோ அப்படின்லாம் என்றைக்கும் நினைக்காதீங்க. எங்கள் பொண்ணாகட்டும் எங்கள் பையனாகட்டும் நான் விவசாயம் பண்ணுறது அவ்வளோ பெருமையாக நினைக்கிறாங்க. அதுவும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்கம்மா, உங்களால் முடியாத காலத்தில் நாங்கள் பார்ப்போம்மா, நம்ம காட்டை நாங்கள் விவசாயம் பண்ணுவோம், நம்ம காட்டில் விளைய வச்சு தாம்மா நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோடு இருங்க. உங்கள்கிட்ட சொந்த இடம் இல்லைன்னா பரவாயில்ல, சொந்த இடம் இருந்ததுன்னா நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள். ஆரம்பத்திலேயே பாருங்கள் எவ்வளோ காய் வந்திருக்குங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.